தங்கம்
ம்
தங்கம்,
ம்
சீ கேவலமா நடிக்காத.
என்னடி வேணும்?
நீ முழிச்சிட்டு இருந்ததை நான் பார்த்துட்டேன். எழுந்திரி
என்ன வேணும்?
தங்கம்,
என்ன வேணும்?
பிஸ்கெட் எடுத்துட்டு வா.
அடிப்பாவி பயப்புள்ளையே, முடிச்சுட்டு இருக்கும்போது தான் ஒரு நாளைக்கு 5800 வேலை வைக்கிறான். தூங்கும் போது கனவுல கூட வேலை தான் வைக்கிறான். ஏன்டி நீ தூங்கும் போது கூட தின்னுட்டே தான் தூங்குவியாடி?
எழுந்திரி.
அப்பா,
கனவுலலாம் இல்ல, நிஜத்துலதான். போய் பிஸ்கெட் எடுத்துட்டு வா, ஓடு.
அப்போ நான் கண்டதெல்லாம் கனவில்லையா? என்னடி பிரச்சனை உனக்கு?
பிஸ்கெட் பாக்கெட் எடுத்துட்டு வா போ.
தூங்குறவனை எழுப்பி பிஸ்கெட் தின்னே ஆகணுமா இப்போ?
நீ தூங்கல, நீ முழிச்சிட்டு தான் இருந்த, போ.
ஐயோ, தூங்க கூட விட மாட்டாளே. என்ன வேணும் உனக்கு இப்போ?
50-50 பிஸ்கெட்டு அந்த கோடியில இருக்கும், கொஞ்சம் எடுத்து வாப்பா.
50 50னா உனக்கு 50 எனக்கு 50யா?
இல்ல முழுசும் எனக்கு தான்.
உனக்கு 50 உனக்கே 50யா?
எனக்கு 50, பாப்பாக்கு 50. போ போ.
இன்னும் 2 மாசம் ஆகட்டும், நான் சாவு அடிச்சிடறேன். ஆனா ஒண்ணுன்னா பாப்பாவுக்கு நான் வெறுப்பேத்துறேன். 50 50 பிஸ்கெட்டா?
என்னது இது?
நல்லா பாரு, நீ கேட்டி 50 50.
அது தெரியுது, 50 தான் இருக்கு. இன்னொரு 50 எங்க?
அந்த 50 தாண்டி அது.
பாதி தான் இருக்கு, இன்னொரு பாதி எங்க?
அந்த மீதி தான் தங்கம். இந்த பாதி
இதெல்லாம் நான் கரகாட்ட கார படத்துலயே பாத்துட்டேன். என்னது இது? பாதி எங்க? தின்னுட்டியா?
தின்னல, கொஞ்சம் பசிச்சுதா வாய் சாப்பிட்டுச்சு.
கேட்டு சாப்பிடு, ஏன் திருடி சாப்பிடுற? கேட்டு எனக்கு வேணும்னா கொடுக்க போற 2 பிஸ்கெட்டு. பாதி பிஸ்கெட்டா சாப்பிடுவாங்க. நான் என்ன பண்ணுவேன் இப்போ?
ஓ, நான் திருடி சாப்பிட்றேன்.
ஆமா
நான் நேரா போனேன்னா பிஸ்கெட் எடுத்தேன்னா இதுல வந்து 50 50ன்னு போட்டு இருந்துச்சா, அதனாலதான் சரி உனக்கு 50 எனக்கு
குடு. சீ, இவ்வளவு மோசமா இருக்க, ஒரு பிஸ்கெட் கூடவா சாப்பிட விட மாட்ட?
ஒரு பிஸ்கெட் தானே எடுத்து சாப்பிடு.
தங்கம்,
ஒரு நிமிஷம்டா. என்னம்மா
வெயில் அதிகமா தானே இருக்கு?
கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. என்ன உனக்கு இப்போ?
இல்ல நேத்து தர்பூசணி வாங்கிட்டு வந்தியே, அது எங்க இருக்கு?
மச்சி நான் கூப்பிட்றேன்டா, ஆயிடுறா.
தர்பூசணி
நேத்து தர்பூசணி பழம் வாங்கிட்டு வந்தியே, எங்க?
ஆமா, எங்க?
அதுதான் கேக்குறேன், எங்க நேத்து வாங்கிட்டு வந்தியே?
அதுதாண்டி நானும் கேக்குறேன், எங்க?
நீ தானே வாங்கிட்டு வந்து வச்ச, எங்க?
அதுதாண்டி நானும் கேக்குறேன், நான் தாண்டா வாங்கிட்டு வந்து வச்சேன், எங்க?
அடிச்சிருவேன், எனக்கு கோவம் வந்துடும். ஒழுங்கா பதில் சொல்லு.
அதான் அடிச்சிட்டியே, அந்த பழத்தையும் எங்க காணோம். எதா இருந்தாலும் வாங்கிட்டு வந்து வைக்கிறேன், வைக்கிறதோட சரி, அதுக்கப்புறம் என் கண்ணிலே காட்ட மாட்டேன்றீங்க.
அதுல நான் ஒண்ணுதான் சாப்பிட்டேன்,
ம்
மிச்சம் 2 பழம் இருக்கும்ல,
ம்
அதுல ஒண்ணு கட் பண்ணி எடுத்துட்டு வரியா?
இப்போ உனக்கு தர்பூசணி பழம் வேணும், அவ்வளோதானே? அதுக்கு ஏன் வெயில் மழை குளிர் காய்ச்சல்னு எடுத்துனுற? எனக்கு தர்பூசணி பழம் வேணும், போய் எடுத்துருவான்னு சொல்லு.
சரி, எனக்கு வேணும், போய் எடுத்துட்டு வா.
போக முடியாது.
போய் எடுத்துட்டு வா
இது அடிக்காதடி, தயவு செஞ்சு கடுப்பா இருக்குது. செக்
தங்கம்,
என்ன
வெயிலா இருக்கு தங்கம். தர்பூசணி பழம் சாப்பிட்டா ஜில்லுன்னு இருக்கும், போய் எடுத்துட்டு வாப்பா ப்ளீஸ்.
தர்பூசணி பழம் சாப்பிட்டா உன் வயிறு சில்லுன்னு ஆயிடுமா?
ஆமா,
ஆனா என் வயிறு எரியுது, என்ன பண்றது?
நீயும் கொஞ்சம் சாப்பிடு.
உருட்டு உருட்டு, நீ உருட்டு. கொஞ்சம் சாப்பிடுன்னு சொல்லுவ, போய் எடுத்துட்டு வந்தா ஓரமா போய் நில்றான்னுவ, எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வெறும் சக்கையை மட்டும் கொடுப்ப. இது எனக்கு தெரியாதா?
ஏன் தங்கம் இப்படிலாம் சொல்ற?
ஏய், நீ அப்படி தாண்டி பண்ணுவ, எனக்கு தெரியாதா உன்னை பத்தி?
நான் உனக்கு கொடுத்ததே இல்லையா?
கொடுத்துருக்கிய, பலார் பலார்னு நாலு கொடுத்துருக்கிய, எனக்கு தெரியாது.
சரி, அதெல்லாம் விடு, போய் எடுத்துட்டு வா, சாப்பிடலாம்.
சத்தியமா எனக்கு பாதி தருவேன்னு சொல்லு.
சத்தியமா அதுல உனக்கு ஒரு பீஸ் தரேன்.
ஒரு பீஸ் இல்ல, பாதி.
ஒரு பீஸ்,
பாதி முடியாது போடி.
ஒரு பீஸ் தான் தருவேன். சரி, போய் எடுத்துட்டு வா, அப்புறமா பிளான் பண்ணிக்கலாம்.
வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு.
இப்ப நீ எடுத்துட்டு வருவியா, எடுத்துட்டு வர மாட்டியா?
இஷ்டமா இருந்தா முடியாது
முடியாது முடியாது முடியாது.
முடியாது முடியாது. ஆ முடியாது. ஆ முடியாது.
எனக்கு போய் இப்ப எடுத்துட்டு வரேன்.
ஆ நெற்றிக்கண் திறப்பிலும் குற்றம் குற்றமே.
போய் எடுத்துட்டு வா,
முடியாது போடி.
போய் எடுத்துட்டு வா,
அப்பா
போய் எடுத்துட்டு வா ப்ளீஸ். எனக்கா பாப்பாக்கு தானே கேக்குறேன்.
ஐயோ. இப்ப பாப்பா கிட்ட வாய் திறந்து தர்பூசணி வேணும்னு கேட்டுச்சா? பாப்பா என்ன கேட்க சொல்லு, நான் தர்பூசணி லோடே கொண்டு வந்து தரேன்.
அது வெளில வந்தானே கேட்கும். இப்ப என்கிட்ட மட்டும் தான் பேசும். ம்
சைன் லாங்குவேஜா? பண்ணு பாப்பா, நீ எவ்வளோ நாள் இந்த மாதிரி பண்ற போற?
சரி போப்பா போ.
எடுத்துட்டு வரேன் இரு.
தர்பூசணி எங்க தங்கம்? தர்பூசணி கேட்டேன், வெறும் தோல் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். தர்பூசணி எங்க? எங்க?
நான் நேற்று வாங்கிட்டு வந்தேன்ல அந்த தர்பூசணி எங்க?
அதுல ஒண்ணு சாப்பிட்டுட்டேன்.
நேற்று நான் வாங்கிட்டு வந்தேன்ல அந்த தர்பூசணி எங்க?
அதான் இது.
நேற்று நான் வாங்கிட்டு வந்தேன்ல அந்த தர்பூசணி எங்க?
அதான் இது.
ஸோ அந்த தர்பூசணி நீ சாப்பிட்ட. அப்புறம் என்ன டேஷ் கடி தூங்கி வந்து எழுப்பி தர்பூசணி எடுத்துன்னு வா, தர்பூசணி எடுத்துன்னு உயிரை வாங்குற.
இல்ல, இன்னொன்னு இருந்துச்சு.
அப்ப இன்னொரு தர்பூசணி எங்க?
தங்கம், சாரி தங்கம், நைட்டு 11 மணிக்கு பசிச்சிச்சா, அதனால நான் கட் பண்ணி சாப்பிட்டேன்.
நைட்டு 11 மணிக்கு பசிக்குமா ஒரு மனுஷனுக்கு?
எனக்கு பசிச்சிச்சு.
நைட்டு 11 மணிக்கு எப்படி ஒரு மனுஷனுக்கு பசிக்கும்?
எனக்கு பசிச்சிச்சே.
அதுதான் கேக்குறேன், நைட்டு 11 மணிக்கு ஒரு மனுஷனுக்கு எப்படி பசிக்கும்?
எனக்கு பசிச்சிச்சு.
அதுதான் தங்கம் கேக்குறேன், ஒரு மனுஷனுக்கு எப்படி நைட்டு 11 மணிக்கு பசிக்கும் அப்படின்னு கேக்குறேன்.
மனுஷனா இருந்தா பசிக்கதான் பசிக்கும்.
என்ன நைட்டு 11 12 மணிக்கா?
எப்ப வேணாலும் பசிக்கும்.
சரி, தின்ன இல்ல தூக்கி வெளில கடாச வேண்டியதானே, இல்ல மாட்டு கொடுக்க வேண்டியதானே? தட்டை ஓரமா வச்சுட்டு திரும்ப போய் தர்பூசணி தின்னுவா, தர்பூசணி தின்னு ஏன் உயிரை வாங்குறேன்?
இல்ல, நானு நைட்டு 11 மணிக்கு பசிச்சிச்சா.
ஓ, தூக்கத்திலேயே சாப்பிட்டேன், அதனால ஒன்றும் ஞாபகம் இல்லை.
சாப்பிட்டேன். ஆமா.
ஆனா புருஷனை வேலை வைக்கணும்ன்றது மட்டும் ஞாபகத்துல இருக்கும், அப்படிதானே?
அப்படிலாம் இல்ல தங்கம்.
வேற எப்படி? ஒரு மனுஷனை ஒரு Sunday ஒரு நாள் வீட்டுல இருக்கேன், எங்கேயாவது நிம்மதியா இருக்க விடுறியா? அதை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வா. இப்போ பாரு, இதை எடுத்து கீழே வைக்கிறதுன்னு வேற ஏதாவது கேட்பேன், அது எனக்கு தெரியும். கேட்டு பாரு, வாயை உடச்சிருவேன்.
தங்கம்,
என்ன?
தர்பூசணி தான் இல்ல, லெமன் ஜூஸாவது போட்டு கூட.